இப்போ ஓபிஎஸோட அரசியல் அனுபவம் என்ன? எத்தனை தடவை சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்காரு? டிடிவி அவர்களோட அரசியல் அனுபவம் என்ன? எத்தனை வருஷம் அவர் அரசியல் இருந்திருக்காரு? ஒரு முப்பது வருஷம் இருந்திருப்பாரா? எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி ஏழுல இருந்து அவர் வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரா? செங்கோட்டையன் எவ்வளவு மூத்த அரசியல்வாதி நீங்க சொல்லுங்க. அதாவது பாத்தீங்கன்னா Tamilnadu ல ஆகச்சிறந்த மூத்த அரசியல்வாதிகள் பல இருந்தாங்கன்னா அவரும் ஒண்ணு. அவரோட கருத்துக்கள் என்ன, அது நம்ம அக்ரி பண்றோமா டிஸ்அக்ரி பண்றோமா அப்படிங்கறதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். ஆனா மேட்டர் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் மூத்த அரசியல்வாதிகள். அப்ப அவ்வளோ பெரிய அரசியல்வாதிகளை ஒரு நாற்பது வயசு Annamalai அவர்களால கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அவர் பண்றாரா இல்லையாங்கிற செகண்ட் விஷயம். ஆனா அப்படி பண்றாருன்னா அப்ப அவர் பெரிய ஒரு அரசியல் ஆளுமை அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? இதை நான் யார்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு கருத்தை பரிமாறக்கூடிய நபர்கள்ட்ட கேட்கிறேன். அவ்வளோ பெருசாவா நீங்க பாக்குறீங்க? நீங்க நீங்களா அவரை ப்ரமோட் பண்றீங்க? இப்படி நடக்குதான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் இல்லை. நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, எப்பவுமே ஆளும் கட்சி இல்லாத, இப்ப திமுகனா அது இப்ப தெரியாது, ஜனவரிக்கு அப்புறம் தான் அந்த கூட்டணியில பிரச்சனை வரும். இன்னைக்கு வந்து அதை பத்தி சில பேச்சுக்கள்லாம் அடிபட்டிருக்கு. ஆனா எதிர்கட்சிக்குள்ள சலசலப்பு சீக்கிரமாக உருவாகும். இது இந்த கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூட இயல்பான ஒரு சலசலப்பு. எவ்ரிபடி ஹேஸ் அ பார்கெனிங் சிப்புங்க. எவ்ரிபடி இந்த நேரத்துல தான் அவங்க விளையாடுவாங்க. எனக்கு சீட்டுக்காக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை கண்ட்ரோல் ஓவர் the பார்ட்டியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் பண்ணக்கூடிய நேரம் இதுதான். ஸோ அதை தான் இந்த தலைவர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தா இப்ப பண்றாங்க. செங்கோட்டையன் அவர்கள் இருந்தார். ஆனா அவர் அப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்தே, இந்த ஜனவரியிலிருந்தே அவர் வந்து அந்த அதிருப்தியை ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா அவர் வெளிப்படுத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கார். அப்ப இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய நகர்வுகள் தான் இது. இது இயல்பாக எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆஹ் இதை வந்து திரு EPS அவர்கள் சரியா கையாளுறாரா அப்படிங்கிறதெல்லாம் பல பேரோட கேள்வியா இருக்கும். EPS அவர்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவரோட கட்சியை தக்க வைக்கிறது தான். நீங்க அர இது அரசியல்ல ஜெயிக்கிறது, எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதெல்லாம் ரெண்டாவது. அதுக்கு முதல்ல கட்சி வேணும். அப்ப கட்சிக்குள்ள இவங்கெல்லாம் வந்தா கட்சி மேல இவருக்கு இருக்கக்கூடிய கண்ட்ரோலை வந்து டைல்யூட் பண்றதுக்கு உண்டான முயற்சியாக இருக்கும் அப்படின்னு இயல்பாக ஒரு ஐயம் எல்லாருக்கும் இருக்கக்கூடியதுதான். அதுதான் EPS அவர்கள். ஸோ அவரோட ஸ்டாண்ட் பாயிண்ட்ல இருந்து இதை அப்படி பார்க்கணும். ஆனா ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொன்னும் இருக்கு. அரசியல் ரொம்ப முக்கியங்கிறது எப்படியாவது பவர் தக்க வைக்கிறது. அந்த பவரை தக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அதிமுக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது கண்டிப்பாக EPS அவர்கள் செய்வாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷம் அரசியல் பார்த்துட்டாரு, இந்த எலெக்ஷன் எவ்வளவு குரூஷியல் அவருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இவங்களையெல்லாம் எப்படி அகாமடேட் பண்ணி பவரை எப்படி கேப்சர் பண்ணி அதுக்கப்புறமா விஷயங்களை இன்டர்னல் கண்ட்ரோலை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றது, இதெல்லாம் தான் அவருக்கு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்க போகுது. ஸோ இதை இவர் எப்படி எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இதெல்லாம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஹம்பிள் ஒப்பீனியன்.